நீ என்னை நினைத்தால் நான் உனக்கு அருள் செய்வேன். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, சுனைக்குள் விலை மலர் ஜோதியினானை திணை பிளந்தன்ன சிறுமேறினார். அப்போ என்ன சொல்லும்போது உனக்கு அறிவு இதெல்லாம் சின்ன விஷயம் இல்லை. அவர் சொன்னார், சித்திரமொழி பேச வேண்டால் வெகு நாள் செல்லுனார். சரி, தத்துவத்தை படிக்கிறதுங்கிறது சின்ன விஷயம் இல்லை, கடல் மாதிரி அது, அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அப்பேற்பட்ட ஒரு தத்துவங்கள்லாம் படித்துக்கிட்டு இருக்க முடியாது. அவர் சொன்னார், திணை மலர், அதான் சொன்னார், திணை பிளந்தன்ன சிறுமீரனா, உனக்கு அறிவே கல்வி அறிவு இல்லை என்றாலும் உனக்கு சாஸ்திர அறிவே தேவையில்லை. என்னை பற்றி நினைத்து என்னை நினைத்து பூஜை செய்தால் உனக்கு ஒரு திணைனா சின்ன தானியம், அதில் பாதி திணை பிளந்தன்ன சிறுமீரன், ஒரு கடுகுல பாதி இருந்தாலும் சரி, அல்லது திணை என்று சொல்லப்பட்ட தானியத்தில் பாதி இருந்தாலும் சரி, அந்த அளவுக்கு உனக்கு அறிவு இருந்தாலும் போதும். அவர் சொன்ன திணை பிளந்தன்ன சிறுமீரனும் கனத்த மனத்து அடைந்தார் உறுதி மிக்க மனம், திருமலை தேவன் நிச்சயம் நமக்கு அருள் செய்வார் என்றும், அவர் ஆசையை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும், அவரே வறுமை தீர்ப்பார் என்றும், அவரே நோய் தீர்ப்பார் என்றும், முன் செய்த பாவத்தை பொடியாக்குவார் என்றும், குடும்பத்தில் அமைதி ஏற்படும் என்றும், நினைத்ததெல்லாம் கைகூடும் என்றும், அவரை நாம் ஜன நாமத்தை சொல்ல வேண்டும் என்று நினைத்தாலே போதும். இப்போ திருமலை தேவனை பற்றி திருமலை தேவா திருமலை தேவாய நம என்று நாமத்தை சொன்னால் செல்வம் பெருகும், வறுமை இருக்காது, நோய் சூழாது, பகமை நீங்கும், தொட்டது தொடங்கும், பிள்ளைகளுக்கு கல்வி வரும், பிள்ளைகளுக்கு திருமணம் ஏற்படும், எல்லாமே கைகூடும். இது அந்நில அவர் சொல்கிறாரு, ஞானமும் கைகூடுனார். அவ்வளோ ஏன் இவ்வளோ கருணையும் சொன்னார். எங்களுக்கு வேறு வேலை இல்லையா, யாராவது அழைத்து என்னை கேட்டால் தர நான் தயாராக இருக்கிறோம். அப்போ ஒரு கடுகளவு அறிவு இருந்தாலும் போதும், ஞானத்துக்குரிய அறிவு, அது அந்த அறிவு கொண்டு உறுதியாக இருக்கும். கனத்த மனத்து அடைந்தார் உயர்ந்தார். அப்போ கனத்த மனம் இருந்தால், உறுதி மிக்க மனம் இருந்தால் இந்த வாய்ப்பை பெறலாம்னு சொல்லுவாங்க. ஆக இப்போ ஞானிகளை வணங்குறதுனால என்ன ஏற்படும்னா பகமை இருக்காது, தொட்டது துலங்கும். சில பேர் என்ன செய்கிறான், வீடு கட்ட முயற்சிக்கிறான், வீடு கட்ட முடியல. கேணி வெட்ட நினைக்கிறான், தண்ணி வரல. கடன் வாங்கினா கொடுக்க முடியல. கடன் வாங்க இப்போ எங்கே பார்த்தாலும் கடன் சுமை இருக்குது. இந்த காலகட்டத்தில் ஃபைனான்ஸ் வச்சு நடத்துகிறான், அவன் கொடுத்தான் திருப்பி வாங்க முடியும், அப்படி அப்படியே நின்று போயிருக்காது. காரணம் பொருளாதாரம் பலகீனமாக இருக்குது. ஆக ஒரு எந்த தொழில் செய்தாலும் உறுதி இல்லை, நிச்சயம் இல்லை, எல்லாம் நஷ்டத்தே இருக்குது. கடத்துல பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் வியாபாரம் இல்லை. ஒரே ஒரு இடத்துல வியாபாரம் இருக்குது, அது மதுபான கடை தான் இருக்குதுன்னு சொல்கிறான். ஆக அங்கே மட்டும்தான் இது பொருளாதாரம் பிரிஞ்சிட்ருக்கு. ஆக எங்கே பார்த்தாலும் பிரச்சனைகள். இப்போ விவசாயம் சரியில்லை. ஆனால் விவசாயம் சரியில்லைனாலும் இவங்க ஆசி இருந்தால், ஞானிகள் ஆசி இருந்தால் நமக்கு அருள் செய்வார்கள். ஆக திருமூல தேவனையோ அல்லது அகத்தீசனையோ யாரை நினைத்தாலும் சரி அவங்க அருள் செய்வாங்க. இவர் தான் சொல்கிறாரு, என்னவே நீ இலக்கி எனக்கு முன்னேனார். யாராக இருந்தாலும் சரி முன்னே சொன்னார், நினைக்கும் நினைக்கும் நினைப்பவர் தம்மை சுனைக்குள் விலை மலர் ஜோதியினானே திணைப்பிளந்தன்ன சிறுமையிரேனும் கனத்த மனத்து அடைந்தார் உயர்ந்தார். அப்போ சிறிய அளவு ஆன்மீக அறிவு இருந்தாலும் என்னை உறுதியாக நினைத்தால் அவன் உயர்ந்த நிலைக்கு வருவான், என்னை நம்புங்கள், என்னை அழைத்து பாருங்கள் என்று பிரம்மதேவன் மீது படைத்த பிரம்மா படைத்த படைப்புக்கு அர்த்தமாகிய பிரம்மதேவன் யானையை பிரம்மதேவன் மீது யானையை விட்டு சொல்றதுனாலே அவங்க எல்லாம் நாமளை அழைக்க.